அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பங்கு சந்தை யோகம் யாருக்கு, அதாவது ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா நமக்கு நிறைய ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம், இருந்தாலும் போர்டில் அது வந்து ஜஸ்ட்டு ஒரு போர்டில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாமல் உட்காந்து பேசுறதால அது கொஞ்சம் நிறைய பேர் புரியாமல் இருந்திருக்கலாம். இன்னொரு டைம் அதை நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவோம். அதாவது இந்த பங்கு சந்தை, அதாவது ஷேர் மார்க்கெட் என்பது ஜோதிடத்தில் எந்த பாவம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாவது பாவம் தான் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது. அதாவது ஐந்தாவது பாவம் என்பது பத்தாவது வீட்டுக்கு எட்டாவது பாவம். பத்தாவது வீடு தான் நம்ம தொழில் ஸ்தானம் சொல்கிறோம். இந்த ஐந்தாவது வீடு பத்தாவது வீட்டிலேருந்து நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது எட்டாவது பாவமாக வரும். அதாவது இந்த பங்கு சந்தை, இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது அது ஒரு தொழில் அல்ல. ஆனால் தொழில் மாதிரி அது ஒரு, ஏன்னா தொழில் இல்லை, ஆனால் தொழில் மாதிரி அதை நம்ம என்ன பண்ணுறோன்னா எடுத்துக்கிறோம், ஒரு கணக்கில் எடுத்துக்கிறோம். ஏன்னா பத்தாவது வீடுனா ஒரு பொருளை, ஒரு தொழில் என்பது என்ன, ஒரு பொருளை கொடுத்து அதற்கு இணையாக நம்ம பணத்தை வாங்கக்கூடியது, பணத்தை வாங்கக்கூடிய அமைப்பு தான் தொழில் அப்படின்னு சொல்லுவோம். அல்லது ஒரு சர்வீஸை கொடுத்து அதற்கு இணையாக நம்ம வாங்கக்கூடியதான். அதாவது ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு ஈக்குவலாக ஒரு வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது ஒன்றை கொடுத்து அதற்கு ஈக்குவலாக வேற ஒரு பொருளை வாங்கத்தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா தொழில் அல்லது வியாபாரம் சொல்கிறோம். ஆனால் இந்த பங்கு சந்தை என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேரண்டி இல்லை. அதாவது ஒரு பொருளுக்கு உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரிங்களேன், திடீர்னு ஏதோ ஒரு நாட்டில் ரெண்டு ரெண்டு நாட்டுக்கு சண்டை நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா இந்த ஷேர் மார்க்கெட் வந்து திடீர்னு என்ன ஆகுனா உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு ஆட்சி ஒன்றும் இல்லை, சமீப காலத்தில் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்த நியூஸில் வந்து எக்ஸிஸ்ட் போல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வந்த அந்த கருத்து கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி வந்து நானூறு இடங்களை தொடும் அப்படின்னு சொன்ன உடனே பெரிய பெரிய பத்திரிகைகளாக கருத்து கணிப்பில் சொன்ன உடனே என்ன ஆச்சுன்னா ஷேர் மார்க்கெட்டில் பயங்கர ரைஸ் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஸ்திரமான ஆட்சி வருது அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷேர்லாம் வந்து கட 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 கடன்னு ஒரே ஜஸ்ட் அந்த கருத்து கணிப்பு வெளி வந்து ஒரு டூ ஹவர்ஸ்லேயே வந்து நல்லா ஏறிச்சு ஆகலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு, அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு எலெக்ஷன் ரிசல்ட் வருது. அதாவது நாலாம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வருது. வந்தவுடனே என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த காலையில் அந்த பத்து மணி நிலவர பிரகாரம் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி ரெண்டு பெரிய வித்தியாசம் இல்லாமல், அதாவது ஒரு பிஜேபி வந்து ஒரு தனிப்பெரும்பான்மை இல்லாத மாதிரி ஒரு தோற்றம் வந்த உடனே, அதான் உண்மை, இல்லாத மாதிரி ஒரு அமைப்பு வந்த உடனே என்னென்னா ஷேர் மார்க்கெட் கடை கடன்னு கொஞ்சம் அந்த அளவுக்கு முன்னாடி ஏறின அளவுக்கு இறங்கலை, பட் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து டக்குன்னு இறங்கி போச்சு. அதாவது ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத போது வருது இல்லையா? அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன முழுக்க முழுக்க சூழலை பொறுத்து. ஏன்னா ஐந்தாவது பாவம் என்பது ஒரு சூழலை பொறுத்து தான். அதாவது உழைப்புக்கு ஏற்ற வருமானம் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. உழைப்புக்கு ஏற்ற வருமானம்னா அந்த கர்மஸ்தானம் ரெண்டு ஆறு பத்துன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஐந்தாவது பாவம் அரசியல், இதெல்லாம் ஆன்மீகம், இதெல்லாம் வந்து உழைப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஒரு நாலு எம்பி சீட்டு வச்சுருப்பார். ஆப்போசிட் பர்சனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போய் அவர் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணார்னா அந்த கட்சி ஆட்சி அமைக்கும் ஒரு சட்டமன்றத்திலேயோ அல்லது பாராளுமன்றத்திலேயோ. அந்த நாலு எம்பி எம்பியோ அல்லது எம்எல்ஏ வச்சுருக்கிறவர் பார்த்தீங்கன்னா வேல்யூ ரொம்ப அதிகமாகுது இல்லையா? அந்த மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐந்தாவது பாவம் என்பது சூழலை பொறுத்து மாறக்கூடியது. அதனால தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். நம்ம என்ன சொல்லுவோம்னா ஐந்து ஒன்பதை அதிர்ஷ்டம், ஐந்து ஒன்பதாவது பாவத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா பழைய ஜோதிட முறையில் பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். அதிர்ஷ்டம் என்பது ஐந்து ஒன்பதாவது பாவம். அதிர்ஷ்டம்னா என்ன? ஒரு பொருளுக்கு ஒரு விலை இருக்குது, அதை விலையை விட அதிகமாக போனாலும் போனால் தான் அதிர்ஷ்டம் சொல்லுவோம். உழைப்பை விட ஊதியம் அதிகமானால் அதிர்ஷ்டம் சொல்லுவோம். அப்போ இந்த ஐந்தாவது பாவம் தான் நம்ம இங்கே ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஐந்தாவது பாவம் நம்முடைய ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் ஐந்தாவது பாவம் ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொண்டால் அவங்க ஷேர் மார்க்கெட்டில் நல்ல சிறப்பாக இருப்பார்கள். ஷேர் மார்க்கெட்டில் வந்து நல்ல சிறப்பாக ரெண்டு நா ஆறு, இங்கே நாலு விட்டுட்டேன். நம்ம என்னோடய வீடியோ ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும், இங்கே நாலு அப்படிங்கிறத விட்டுட்டேன். நான் நாலு விட்டுட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பதினொன்று போட்டிருக்கேன். ஏன்னா நாலு என்பது ஐந்துக்கு பன்னெண்டாவது பாவமாக போயிருந்தார, நாலு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்டத்துக்கு அப்படியே ஆப்போசிட். அதாவது மனித அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருக்குது, அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கையற்று இருப்பது தான் நாலாவது பாவம். அதாவது இதுக்கு பேர் என்னன்னா பகுத்தறிவுன்னு பேர். நாலாவது பாவத்துக்கு பகுத்து, அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நாலாவது பாவம். லாஜிக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுத்தறிவுன்னு சொல்கிறத விட ஆங்கிலத்தில் சொன்னால் லாஜிக். இதுக்கு என்ன தமிழில் நீங்கள் பார்த்துக்குங்க, லாஜிக்.
லாஜிக்குங்கிறது என்ன, அறிவுபூர்வமாக. அப்போது இந்த ஐந்தாவது வீடு வந்து நாலாவது வீட்டு தொடர்பு கொண்டு அவங்க ஷேர் மார்க்கெட் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயத்தை டீச் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அதை அறிவுபூர்வமாக கொண்டு போகக்கூடிய நிலையில் இருப்பாங்க. ஐந்தாவது வீடு வந்து ஒரு ஜாதகத்தில் நாலாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பிளானட் அது நான்காவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் அதன் பற்றின அறிவுபூர்வமாக அதை கையாளக்கூடிய விஷயத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஷேர் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அவங்க அவங்கக்கிட்ட கற்றுக்கொண்டு மற்றவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஷேர் நல்லாயிருக்கும். அதுதான் இந்த நாலாம் பாவத்துடைய தன்மை. நாலாம் பாவங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த இந்த மாதிரி இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திரைக்கு பின்னாடி. அதாவது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது சினிமாவில் ஃபைட் மாஸ்டர் இருப்பார் இருக்கார் பாருங்க, அவர் தான் சண்டை பயிற்சி சொல்லி தருவார். அவர் சொல்லிக் கொடுக்குற சண்டை பயிற்சியை வைத்து ஹீரோ லேசாக கையும் காலையும் ஆட்டி அவர் கைத்தட்டல் வாங்கிடுவார். டான்ஸ் மாஸ்டர் இருப்பார், அவர் தான் அந்த ஹீரோவுக்கு டான்ஸ் ஆட ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு டான்ஸ் ஆட கற்றுக் கொடுப்பார் கொஞ்சம் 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 நேரத்துக்கு. ஆனால் அவரை விட அந்த அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த அந்த டான்ஸ் போகிற ஹீரோவும் ஹீரோயினும் தான் நமக்கு தெரிவாங்க. அதுதான் இந்த நாலாவது பாவம். அப்போ நான்காவது பாவம் வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டை ஐந்தாவது வீட்டை நாலாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவங்க ஷேர் மார்க்கெட்டில் அவங்க சிறப்பாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க வாங்கக்கூடிய அந்த ஷேர்ஸ் வந்து நீண்ட கால ஷேர்ஸாக இருந்தால், அதாவது அந்த ஷேர் வாங்கிட்டு அதை கிட்டத்தட்ட ஒரு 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 ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்கள் எடுக்காமல் அப்படியே இருந்தாங்கன்னா அது வளர்ச்சி. இந்த எடுத்து எடுத்துட்டு அதாவது ஒரு ஷேர் போடுறாங்க எடுக்கிறாங்க, ஷேர் போடுறாங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த நாலாவது பாவம் சரியாக வராது. ஏன்னா இந்த ஷேர் போடு போடுறாங்க, அதாவது டெய்லி பேசிஸில் சில பேர் பண்ணுவாங்க. காலையில் ஒரு ஒரு ஷேர் போட்டு ஈவினிங் எடுக்கிறது, இல்லை ஒரு வாரத்துக்குள்ளேயே நாலு தடவை எடுக்கிறது, ஒரு மாதத்துக்குள்ளேயே நாலு தடவை எடுக்கிறது. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது பாவம் சரியாக வராது. ஏன்னா இவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது கை கொடுக்காது. அவங்களுடைய முயற்சிகள் மூலமாக, அதாவது நீண்ட கால நோக்கில் பண்ணக்கூடிய ஷேர் வந்து அங்கே சரியாகும். அப்போது இங்கே ஐந்தாவது வீடு என்பது ஜாதகத்தில் ரெண்டு நாலு பத்து அப்புறம் பதினொன்று, இதுக்கப்புறம் ஐந்தாவது வீடு மூணு ஏழு தொடர்பு கொண்டா மூணு ஏழு தொடர்பு கொண்டா ஓரளவுக்கு ஷேர் மார்க்கெட்டில் அவங்க போட்ட முதலீடு எடுத்துக்கலாம். சும்மா ஒரு கம்மியான மார்ஜின் இருக்கும், நஷ்டம் ஆகாது, ஒரு கம்மியான மார்ஜின் இருக்கும். அதை வந்து ஒரு தொழிலாக பண்ண முடியாது. அதை வந்து ஒரு உக்காந்து டெய்லி ஒரு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்காந்து பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய அமைப்பு இதுக்கு வராது. மூணு ஏழுனா. ஏன்னா மூணு ஏழுங்கிறது ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிற அமைப்போட கொஞ்சம் நீர்த்து போகக்கூடிய அமைப்புங்கிறத ஒரு மிதமான இன்கம் தான் வருமே ஒழிய, அதே மாதிரி ஷேர் வந்து அடிக்கடி அவங்க ஒரே நீண்ட காலத்துக்கு வச்சிருக்க முடியாமல் உடனுக்குடன் எடுக்கிற மாதிரி தான் ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து நம்ம ஒரு மூணாவது கேட்டகரியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து நல்ல வலுவான அமைப்புங்கிறது ரெண்டு ஆறு பத்து பதினொன்று தான். அதுக்கப்புறம் இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குன்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா புதன் அப்படின்ற கிரகம் தான் ஷேர் மார்க்கெட். இந்த புதன் என்ற கிரகம் வந்து ஜாதகத்தில் இதே மாதிரி இங்கே ஒன்றா நீங்கள் ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று வச்சுக்கலாம். இந்த புதன் வந்து ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்தையோ பதினொன்னோ தொடர்பு கொள்ளும்போது அங்கே இந்த புதனுடைய காரகம், இந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு காரக கிரகம் வந்து புதன், அது வந்து அவருக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை சொன்னாவே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுக்கு கிரக காரகன் யார்? அதாவது நம்ம ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு, அதாவது ஷேர் மார்க்கெட் என்பது புதனுடைய காரகம். ஏன்னா அது வந்து ஒரு கம்யூனிகேஷன் லெவலில் ஒரு ரெக்கார்டு மாதிரி மெயின்டைன் பண்ணி போகிறதுல புதன் என்பது வியாபாரத்துக்கும் காரகன், புத்திசாலித்தனத்துக்கும் காரகன், ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் காரகன்றதால புதன் எடுத்துக்கிறோம். ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கு காரகன் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு. இந்த குரு வந்து இதே மாதிரி இந்த ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று, இந்த மூணு ஏழுங்கிறது ரெண்டாவது ரேங்காக வந்துருக்கு. ஓகேங்களா? ஏன் நான் பதினொன்று சொல்கிறேன்னா பதினொன்று வந்து ஒரு சேஃப்டி சைடு, அதாவது நமக்கு எல்லாம் எப்படி பார்த்தாலும் கூட்டி கேச்சு பார்க்கும்போது நமக்கு லாபம் அப்படிங்கிறது இந்த பதினொன்று. ரெண்டு நாலு ஆறு பத்துங்கிறது நல்ல பல்கான ஒரு வருமானத்தை வரக்கூடிய அமைப்பு. அப்போ குருங்கிறது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதால இந்த ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லை, இந்த குரு என்பது ஒயிட் மணிக்கு காரகம். அதாவது நம்ம என்ன சொல்கிறது, கணக்கில் வரக்கூடிய பணம். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் வரக்கூடிய போடக்கூடிய பணம் எல்லாமே பிளாக் மணியாக அங்கே வராது. பிளாக் மணிக்கு காரகன் வந்து நம்ம சுக்கிரன் சொல்லுவோம், ஒயிட் மணிக்கு காரகன் குருன்னு சொல்லுவோம். அப்போ குரு என்ற கிரகம் உங்களுக்கு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு அந்த உங்களுக்கு அந்த ஒயிட் மணி அப்படிங்கிற அமைப்பு ஒன்று. ரெண்டாவது குரு என்ற கிரகம் தெய்வ அனுகிரகம் சொல்லக்கூடியதான் குருவோட காரகம். தெய்வ அனுகிரகம் நம்ம சொல்ல, தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக இவர் சம்பாதிக்கிறாரா, இவருக்கு சாதகமாக இருக்க தெய்வ அனுகிரகம் இவர் பொருளாதார உயர்வுக்கு சாதகமாக உள்ளதா அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த குருவும் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் ஆக்சுவலாக. அதாவது என்னோட வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்தாவே அங்கே குருங்கிற கா கிரகத்தை கொண்டாந்து நம்ம போட்டுருவோம். குரு வந்து கெட்டு போகக்கூடாது. கெட்டு போகக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? அது ஐந்து ஒம்போதையும் எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஐந்து ஒன்பதுங்கிறது பத்தாவது வீட்டுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவம், ரெண்டு ஆறு பத்துங்கிறத கர்ம திரிகோணத்துக்கு அப்படியே எட்டு பன்னெண்டாவது பாவமாக இருக்கிறதால அது பிரச்சனைக்குரியது. அது அது வந்து விருத்தி அடையாது. எட்டு பன்னெண்டு என்பது கடுமையான ஒரு லாஸ் அப்படிங்கிறது. அப்போ ஐந்து ஒன்பதையும் எட்டு பன்னெண்டையும் ஐந்தாவது வீடும் புதனும் குருவும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஐந்து ஒன்பதுனா உங்களுக்கு ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஷேரில் லாஸ் ஆகிடுவீங்க, அதை கண்டினியூ பண்ண முடியாது. ஷேர் இருக்கு கம்மியான ரேட்டுக்கு விற்றுட்டு வந்துடுது. எட்டு பன்னெண்டுங்கிறது ஹெவி லாஸ். அப்போது ஐந்தாவது வீடும் புதனும் குருவும் எட்டு பன்னெண்டையோ அல்லது ஐந்து ஒன்பதையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் சரியாக இருந்தாலும் கூட நடக்கிற தசாபுத்திகள் ரொம்ப முக்கியம். நடக்கிற தசாபுத்திகள் நமக்கு இதே மாதிரி ரெண்டு நாலு ஆறு பத்து பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் அது வந்து ஒரு நல்ல அமைப்பு. நடக்கிற தசாபதிகள் ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்து இந்த ஐந்து பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தால் சிறப்பான அமைப்பு. மூணு ஏழுங்கிறது என்ன போட்டோமோ அதான் வருமே ஒழிய அங்கே லாபம் வராது. அதாங்க இங்கே தலைப்பே என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்கு பங்கு சந்தையில் யோகம் யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதில் ப்ராஃபிட் யாருக்குன்னு பார்க்கும்போது ரெண்டு மூணு ஏழுங்கிறது ப்ராஃபிட்டை கொடுக்காது. அதே நேரத்தில் அந்த அப்போ நடக்கிற தசா புத்திகள் ஐந்து ஒம்பது எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டால் அந்த புத்தியில் அவருக்கு என்ன பண்ணாலும் ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லை எந்த ஒரு செயல் ஈடுபட்டாலும் அவருக்கு லாஸ் என்பது வந்துடும். அதனால் தசா புத்திகள் அப்படிங்கிற அமைப்பும் இந்த தசா புத்திகள் அப்படிங்கிற அமைப்பும் ரொம்ப முக்கியமான அமைப்பில் வந்துடும். அதை நம்ம கவனமாக பார்த்துக்க வேண்டியது. அதனால் ஐந்தாவது வீடு புதன் குரு தசா புத்திகள். இந்த ஐந்தாவது வீடு புதன் குரு என்பது கொடுப்பனைன்னு சொல்கிறோம். கொடுப்பனை அதாவது இந்த ஐந்தாவது வீடு புதன் குரு அப்படின்ற மூன்று விஷயங்களையும் நாம் என்ன பண்ணுறோம், கொடுப்பனை அதாவது பாவ கொடுப்பனை பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்கிறோம். தசா புத்திகள் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் நேரத்தில் அவருக்கு எப்படி இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு டவுன் ஆகும். எப்போ நமக்கு டவுன் ஆகும், எப்போ நமக்கு சிறப்பாகும் அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா தசாபுத்திகள் எடுத்துக்கிறோம். ஆனால் கொடுப்பனை சரியில்லைன்னா தசாபுத்திகள் நல்லா இருந்தாலும் கூட ஒருத்தரால் சிறப்பாக செயல்பட முடியாது. அதாவது கொடுப்பனை என்பது ஒரு ஜாதகத்தில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், தசாபுத்தி இருபத்தஞ்சு சதவீதம், அப்புறம் கோச்சாரம் ஐந்து சதவீதம். கோச்சாரங்கிறது டே டு டே, இன்னைக்கு எப்படி இருக்குது நாளைக்கு எப்படி இருக்குன்னு நம்ம டெய்லி பார்க்குற அது கோச்சாரம் என்பது ஐந்து சதவீதம் தான். அப்போ கொடுப்பனை என்பது ரொம்ப முக்கியம். தசாபுத்தி அதுக்கு ரெண்டாவது கட்டத்தில் வருது. கோச்சாரங்கிறது அன்னன்னைக்கு அது கோச்சாரம் வழியாக ஒரு லாஸ் வருதுன்னா அது பெரிய அளவுக்கு வராது, அஞ்சு பர்சன்டேஜ் தான். அப்போ உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடுப்பனை என்பது முதல்ல பார்த்துட்டு அப்புறம் தசாபுத்தி, அதுக்கப்புறம் கோச்சாரம், அதுக்கப்புறம் என்ன ஷேர் என்ன டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான ஷேரில் நம்ம நம்ம போடுறோம் நம்ம அப்படின்னு பார்க்கறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த துறை. உதாரணத்துக்கு ஐடி இண்டஸ்ட்ரீஸில் போனால் நம்ம ஜாதகத்தில் மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். மெட்டலில் ஏதாவது மெட்டலில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ரெண்டாவது பாவம் நல்லா இருக்கணும். ரியல் எஸ்டேட் துறையில் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் நாலாவது பாவம் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி என்ன துறையில் நம்ம முதலீடுகள் பண்ணுறோமோ அந்த துறைக்கு உண்டான பாவம் நம்முடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கும்போது அது உங்களுக்கு சிறப்பு. பட் எல்லாத்துக்கும் மெயின் வந்து அந்த கொடுப்பனை ஐந்தாவது பாவம் தான். அதுக்கப்புறம் ஒன்பதாவது பாவங்கிறது கொஞ்சம் கூடுதலாக ஒன்பதாவது பாவமும் இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பு. ஒன்பதாவது பாவமும் ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொண்டால் நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய இந்த ஷேர் மார்க்கெட் பற்றி உள்பிரிவுகள் நிறைய இருக்குது. நம்ம அடுத்து வேறு சில வீடியோவில் இன்னும் தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.